நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு எழுப்புதலை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் வசனம் பதினான்கு. First Corinthians chapter six verse fourteen. தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். இந்த வசனத்திற்கு போவதற்கு முன்பாக எழுப்புதல்னா நாம என்னன்னு பார்த்தோம். நித்திரையை விட்டு எழுந்திருக்கிறது இல்ல உயிர்ப்பிக்கப்படுவது, அந்தபடியாக புதிய எழுச்சி அடைகிறதாக இருக்கு. இப்படியாக உயிர்ப்பிக்கப்படுகிறதுன்னு சொல்லப்படும் போது மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததுல முதற்பலனானவராக கிறிஸ்து இருக்கிறாரு. அதையே இந்த வசனம் முதலாவதாக சொல்லுது. தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, அவர் நம்முடைய பாவத்தை எல்லாம் சுமந்து தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி நமக்காக ஒரு முறை சரீரத்திற்குள்ளாக மரணத்திற்குள்ளாக்கப்பட்டார். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினாரு. அப்படி மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டதுல முதற்பலனானவரா இருக்கிற கிறிஸ்துவ விசுவாசிக்கிறது மூலமாக நாமும் எழுப்பப்படுகிறோம். நம்முடைய ஆத்துமாவும் பாவத்திற்குள்ளார விழுந்து மரணத்திற்குள்ளானதாக இருந்தது. அப்படியான ஆத்துமாவை புதிய சிருஷ்டியாக உயிர்ப்பித்தது அவருடைய வல்லமையே. அப்படி கிறிஸ்துவை எழுப்பினவர் நம்மையும் எழுப்பியிருக்கிறாரு. எப்படி? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கேட்டு நாம விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்திற்குள்ளார தந்தருளப்பட்டிருக்கிறாரு. நம்முடைய சரீரமானது தேவனுடைய ஆவியானவர் தங்குகிற ஆலயமா இருக்கு இல்லையா? இதே ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்துடைய பத்தொன்பதாவது வசனத்துல இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக நமக்குள்ளார தேவனுடைய ஆவி வாசமா இருக்கிறதன் மூலமாக நாமும் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம், அதாவது எழுப்புதல் அடைந்திருக்கிறோம். ஆனா இந்த எழுப்புதல் நமக்குள்ளார கிரியை செய்தா நம்முடைய சரீரம் தேவனுக்குரியதா இருக்கு. அதை நினைவு கூர்ந்து நம்முடைய சரீரத்தை தேவனுக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறோமா? ஆனா அதை விட்டுட்டு இன்னும் நாம இந்த சரீரத்தை இந்த உலகத்தின் இச்சைகளை காத்து கொள்வதற்காக உபயோகப்படுத்தினோம்னா அது தேவனுக்கு உகந்ததா எப்படி இருக்கும்? கிறிஸ்துவ விசுவாசிச்சுட்டு இந்த உலகத்தோடையும் ஒத்து போக முடியுமா? அப்படியா நாம இருந்தோம்னா எழுப்புதலுக்குள்ளார நாம வர முடியாது. ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் தெளிவா சொல்லுது இல்லையா? நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமா இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமா இருக்கிறது. இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி நாம நித்திரையை விட்டு எழுந்திருச்சிருக்கோமா? அதாவது பாவத்துல மரித்தவர்களாக இருந்த நாம அதிலிருந்து எழுப்பப்பட்டிருக்கிறோமா? அப்படி எழுப்பப்படுவதற்காகவே கிறிஸ்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. அப்படி ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டுக்கொள்ள எல்லாவற்றையும் செய்திருக்கிறாரு.
அந்த ரட்சிப்பு நமக்கு இன்னும் அதிக சமீபமா இருக்கு. அந்த காலத்தை நாம உணர்ந்தவர்களாக இருக்கிறோமா? அதை உணர்ந்து கொண்டு நாம எழுப்பப்பட்ட புது சிருஷ்டிகளாக நடந்து கொள்ளணும். அப்படியாகவே எழுப்புதலானது ஒரு தனி மனிதனுக்குள்ளார சுடர்விட முடியும். இது இந்த வசனத்துல மாத்திரம் இல்ல, எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி நாம மறுபடியும் மறுபடியுமா பாவத்திற்கு மரித்தவர்களாக மாறக்கூடாது. நாம மரித்தவர்களை விட்டு எழுப்பப்பட்டவர்களாக இருக்கணும். அந்த எழுப்புதல் நமக்குள்ளார காணப்படும் போதே கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிக்க முடியும். அப்படியாக மரித்தோரிலிருந்து நாம எழுப்பப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதுவே கிறிஸ்தவனுக்கான அடையாளமா இருக்கு. அப்படியாக எழுப்பப்பட்டதுடைய வேல்யூவை நாம புரிஞ்சுக்கிறோமா? அது நமக்கு புரிஞ்சிருந்ததுன்னா நாமும் எழுப்பப்பட்டவர்களாக அநேகரை எழுப்புகிறவர்களாக இருப்போம். அப்படியான எழுப்புதலை நாம கொண்டு வருவதற்காகவே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இன்னும் நாம நம்முடைய காரியங்களை குறித்த கவலைகளோடவே இருக்கிறோம். அப்படியாக சுயத்தை எண்ணியே வாழ்வதை விட்டுட்டு தேவனுக்காக எழுந்திருப்பவர்களாக இருக்கணும். ஏன்னா நம்முடைய சரீரமானது அவருக்குரியதாக இருக்கு. அது எழுப்பப்பட்டது அவருடைய ஆவி நமக்குள்ளார தங்கி இருப்பதனால. அப்படி நாம அவருடைய ஆவியை பெற்றவர்களாக எழுப்புதல் அடைந்தவர்களாக காணப்படணும். இந்த எழுப்புதல் நமக்குள்ளார வந்தா மாத்திரம்தான் நாம தேவனுடைய வருகைக்கு நம்மையும் ஆயத்தப்படுத்தி அநேகரை ஆயத்தப்படுத்த முடியும். இதை அறிந்து கொண்டு நாம நடக்கணுங்கிறதுக்காகவே இந்த வேத பகுதிகளும் நமக்கு காண்பிக்கப்படுது. இந்த வசனங்கள் நமக்கு வேத பகுதிகளில் அநேக இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். இந்த வசனம் ரொம்ப நேர்த்தியா தெளிந்தவர்களாக இருக்க கடவோம்னு சொல்லுது. நாம ரட்சிக்கப்பட்டு பாவத்திலிருந்து எழுப்பப்பட்டும் இன்னும் மரித்தவர்களுக்குரிய காரியங்களை பற்றி கொண்டிருந்தோமே ஆனால் நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் என்ன இருக்கு? நமக்குள்ளார இந்த எழுப்புதலானது சுடர்விடுகிறதாக இருக்கணும். அப்படி இருக்கும் போதே நம்மையும் நாம ரட்சித்து கொண்டு அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக்க முடியும். இப்படிப்பட்ட எழுப்புதல்கள் இந்த நாட்கள்ல காணப்படணும். அப்படியாக காணப்பட நம்முடைய சுயம் முதலாவதாக அழிக்கப்படணும். தன்னை தானே வெறுத்து சிலுவையை எடுத்து தேவனை பின்பற்றும் போதே அவருடைய சீஷர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட சீஷர்களை எழுப்பி எழுப்புதலை அநேக இடத்துல கொண்டு வரணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்கேற்ற சீஷர்களாக நாம நடந்து கொள்ள வேண்டாமா? எழுப்புதலானது நம்ம இடத்துல காணப்பட்டு நம்முடைய சபைகள்லையும் காணப்பட்டு அநேக இடத்துல அநேகரை உயிர்ப்பிக்க வேண்டாமா? இப்படியாக பாவத்துல மரித்த அநேகரை நாம எழுப்புவதற்காகவே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. அந்த சித்தத்திலிருந்து நாம விலகி போகலாமா? அப்படியாக மரித்தோரிலிருந்து எழும்பினவர்களாக அநேகரை எழுப்புதலை செய்ய அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமை எங்களையும் புது சிருஷ்டியாக்கி எழுப்புதலடைய செய்தது போல நாங்களும் உம்மை பற்றி கொண்டிருக்கிற விசுவாசத்தின் மூலமாக அநேகரை இந்த எழுப்புதலுக்குள்ளார கொண்டு வரணும் தகப்பனே. ஆம் ராஜா, அதற்கு முதலாவதாக நாங்க நித்திரையை விட்டு எழுந்தவர்களாக காணப்படணும் தகப்பனே. அப்படியாக சபையாக நாங்க எழுப்பப்பட்டு அநேகரை இந்த எழுப்புதலுக்குள்ளார கொண்டு வர தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.